உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானமான A380 விமானம் நேற்றைய தினம் இலங்கைக்கு வந்தது. கட்டார் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான இவ்விமானம் அவுஸ்திரேலியாவில் இருந்து கட்டாருக்கு செல்லும் வழியில் எரிபொருள் நிரப்புவதற்காக இலங்கையில் தரையிறங்கியது. ஏர்பஸ் விமான தயாரிப்பு நிறுவனத்தின் A380-800 உலகின் மிகப்பெரிய விமானமாகும். உலகிலேயே முழுநீள இரண்டடுக்கு தட்டு கொண்ட ஒரே விமானம் இது மட்டுமே. அதனாலேயே இதனை வானத்து அரசன் என உலகளவில் வர்ணிக்கிறார்கள். 853 பயணிகளுடன் சுமார் 15,500 கிலோ மீட்டர் தூரத்தை பயணிக்கவல்ல மிகப்பெரிய இரும்பு பறவையே நேற்று நம் நாட்டில் தரையிறங்கியது.